வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மாத ராசி பலன் என்ற வரிசையிலே உங்களுக்கு பலன் சொல்ல இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க இப்போ ராசி பலனை பார்ப்போம். கிரக அமைப்பு: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியிலே சூரியன், சுக்கிரன், குரு, புதன், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியிலே ராகு பகவான். இது கிரக அமைப்புங்க. கிரக மாறுதல் என்ற வரிசையிலே 27ஆம் தேதி மிதுனத்திலிருந்து புதன் பெறாருங்க. 31ஆம் தேதி மிதுனத்திலிருந்து சுக்கிரன் பெறாருங்க. 12 ஆனி மாதம் சுக்கிரன் புதனுக்கு வந்துடுறாரு, சுக்கிரன் பெறாருங்க. சரிங்களா? இது கிரக மாறுதல். இந்த மாத விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லப்போனால் 3/6/2024 திங்கட்கிழமை வாஸ்து விழிப்புங்க. அன்னைக்கு எப்பன்னா காலை 9:05 10:35 வரையும் வாஸ்து விழிப்பு. அந்த நேரத்தில் நீங்கள் புதியதாக மனை வாங்கி போட்டிருந்தீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், மனை முகூர்த்தம் செய்யலாம், நிலை தூக்கி வைக்கலாம், கிரக பிரவேசம், பால் காய்ச்சலாம். இது எல்லாமே இந்த வாஸ்து விழிப்பில் செஞ்சால் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும் என்பது வாஸ்து சம்பந்தப்பட்ட குறிப்பில் உள்ளதுங்க. சரிங்களா? அதுக்கு வாய்ப்பு உள்ளவங்கள்லாம் இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. 5/6/2024 புதன்கிழமை கார்த்திகை விரதம், முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். 6/6/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு சர்வ அமாவாசை.
தாய் தந்தைக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் செய்கிறவங்க செய்யலாம். 22/6/2024 சனிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. அன்னைக்கு கிரிவலம் செல்கிறதுக்கு உகந்த நாளுங்க. கிரிவலம் செல்கிறவங்க செல்லலாம். இது இந்த மாதத்தின் சிறந்த முக்கிய விசேஷ நாட்கள். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ ராசி பலனை, இந்த மாதத்துக்குரிய ராசி பலனை வழங்க இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்குமா அல்லது பழைய நிலைமையிலிருந்து மாறுதலுக்கு கிடைக்குமா என்பதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? சிம்மராசி அன்பர்களுக்கு 2, 11ஆம் இடத்துக்குரிய புதன் பகவான் 10ஆம் வீட்டில் சுக்கிரன், குரு, சூரியன் அவங்களுடைய சேர்க்கை பெற்று இருப்பது ஒரு மாபெரும் யோகத்தை ஏற்படுத்துதுங்க. சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தாவே அது புத ஆதித்யா யோகம்னு பேருங்க. அந்த யோகத்தை உங்களுக்கு 10ஆம் இடத்துல நிகழ்றதுனால தொழில் வளர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. முன்பு இருந்ததை விட இப்பொழுது வருவாய் தொழில், அதாவது சுய தொழில் செய்கிறவங்களுக்கு வருவாய் இரு பங்காக உயரும், அதில் மாற்றமே இல்லை. அப்படி உயரும்பொழுது உங்களுடைய தகுதியும் உயருடையது, குடும்ப வளர்ச்சியும் உயரும். சரிங்களா? அதன்படி பார்க்க போனால் உங்களுக்கு சகோதரன் சகோதரியால் சிறு சிறு இன்னல்கள் ஏற்படுவது வாய்ப்பு இருக்குங்க. அதை நீங்கள் தான் கவனிச்சுக்கணும். பெற்றோர்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அப்பப்போ சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றும். குழந்தைகளால் சந்தோஷம் உண்டுங்க. குழந்தைகள் கல்விக்காக நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு வரும். சிலருடைய குழந்தைகள் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு செல்வதற்கான ஆயத்த பணிகளை செஞ்சுக்கிங்க. அது மாதிரி வெளிநாட்டிலிருந்து சில நல்ல தகவல்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு.
நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு சரியான மரியாதை இல்லை என உங்களுக்கு நீங்களே நினைப்பது உண்டு. அவங்களெல்லாம் வரவேற்கிறாங்க, நம்மளை யாரும் அது மாதிரி வரவேற்கலை அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். ஆனால் இனி வரும் காலங்களில் உங்களையும் அது மாதிரி வரவேற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு அந்த மரியாதை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இந்த புத ஆதித்ய யோகத்தில் இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. சரிங்களா? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வளர்ச்சியை நோக்கி இருக்குது. அதனால் துரிதமான செயல்பாட்டை உக்கிரமாக அங்கே உங்களுடைய குணநலமும் அப்படி தான் இருக்கும். கோபம் புஷ்ஷுன்னு வரும். அதே மாதிரி உங்களுடைய வேலையும் சுறுசுறுப்பாக தான் செய்வீங்க. ஆனால் சுறுசுறுப்பாக செஞ்சாலும் சில பிரச்சனையிலையும் மாட்டிப்பீங்க. ஆமாங்க, அர்ஜென்ட் குறுக்கைன்னு ஒரு சின்ன கிராமத்தில் சொல்லுவாங்க. அர்ஜென்ட் பட்டு சில விஷயத்தில் மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி துரிதமாக செய்கிறங்கிற சில முடிவுகளை உடனே தெரிவிச்சுருவீங்க. அந்த முடிவுகள் தெரிவிக்கும் போது கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க. ஒரு முறைக்கு இரு முறை இதை சொல்லலாமா, இது சொன்னாக்கா அதை ரியாக்ஷன் எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் உணரணும். அது மாதிரி உங்களுடைய அலுவலகத்தில் மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாகவே பேசணும். அதிகமாக வார்த்தையை பேசக்கூடாது. அதே நேரத்தில் பேச வேண்டிய இடத்துல பேசி தான் ஆகணும். பேச்சால் சிறு பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சில நல்ல விஷயம் கூட அதிகமாக பேசுகிறதுனாலையும் வீணாக போயிடும். அதே நேரத்தில் குறைச்சி பேசினாலும் பல பிரச்சனைகள் நீங்கள் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அவங்க ஒரு 10 வரியில் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம எஸ் நோ அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டோம்னா எவ்வளோ திமிரும்பாங்க. ஆமாம், அதை மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். அவங்க என்ன கேட்குறாங்கங்கிறத கொஞ்சம் புரிந்து அதுக்கு தக்க அவங்க என்ன வேகத்தில் பேசுகிறாங்க, அதாவது வந்து நுட்பங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புதிய நுட்பங்களையும் புரிஞ்சுக்கணும். அவங்க என்ன வேகத்தில் பேசுகிறாங்க அதை விட கொஞ்சம் கம்மியான வேகத்தில் நம்ம பதில் சொல்லணும். ஆனால் நீங்கள் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றதுனால, புரியுதுங்களா, உங்களுக்கு உஷ்ணம் அதிகம். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. எந்த பெரிய ஆளாக இருந்தாலும் போயிட்டு வா சக்கரை விடுவீங்க, அதுக்கு தில்லு தான் இருக்குது. இருந்தாலும் சில இடங்களில் அடங்கி போக வேண்டிய இடத்துல அடங்கி தான் போகணும். அதனால் வேண்டி வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு மேலதிகாரிகிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாகவே பேசணும் என்பதை இந்த ஜூன் மாத பலன்களை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன். அதன்படி உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சித்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி திருமண வைபவங்களில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மனதிற்கு இனிய உணவுகள் சாப்பிட்றதுக்கும் அதில் பங்கெடுத்துறது விருந்து, ஆமாம், விருந்து சாப்பிட்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு.
ஆக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையுது என்பதை எல்லளவும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் வளர்ச்சி வளர்ச்சி தான், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? இதில் ஏதேனும் சந்தேகம் வந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் கேள்வியும் கேட்டு வைங்க. அதுக்கு தக்க பதில் அளிக்கப்படும் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.